டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. டெல்லி சட்டப்பேரவையின் 70 தொகுதிகளுக்கும் நேற்று ஒரே கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் 60.42% வாக்குகள் பதிவாகின. ஆளும் ஆம் ஆத்மி, பாஜக மற்றும் காங்கிரஸ் ஆகிய மூன்று கட்சிகளும் ஆட்சியை கைப்பற்றும் முனைப்பில் ஈடுபட்டன. வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகின. டைம்ஸ் now வெளியிட்டுள்ள தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் ஆம் ஆத்மி 32 முதல் 37 இடங்களையும், பாஜக 37 முதல் 43 இடங்களையும், காங்கிரஸ் 2 இடங்களையும் கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டது. NDTV வெளியிட்டுள்ள முடிவில் ஆம் ஆத்மி 10 முதல் 19 இடங்களிலும், பாஜக 51 முதல் 60 இடங்களிலும் வெற்றி பெறும் என கூறப்பட்டுள்ளது. CNN வெளியிட்டுள்ள முடிவில் ஆம் ஆத்மி 30 இடங்களையும் பாஜக 40 இடங்களையும் கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் பாஜக வெற்றி பெறும் என்றே தெரிவித்துள்ளன. நாளை மறுநாள் நடைபெறும் வாக்கு எண்ணிக்கையில் யார் டெல்லியில் அரியணை ஏறுவார்கள் என்பது தெரிந்துவிடும்.